பூசல்லடமா
சுடலையா ஓடிய சுடலமுண்டா.
ஐயா கச்சனல்ல வரைந்து போட்டி சுடலை கருங்கச்ச சுங்க வலது கையில் வல்ல அம்மா இடது கையில் பொந்த தடி ஏ பொந்தந்தடி எடுப்பான எங்க பேச்சு மகன் சுடல தெய்வோ ஏ கம்பகரிதானே கட்டழகன் சுடல தெய்வோ ஐயா சுடர் ஒளிவில் பிறந்த பிள்ளை சுடர் ஒளிவில் பிறந்த பிள்ளை ஏ செல்ல பிள்ளை மாயா ஏ மையான வேட்டைக்கார மாடனான சுடல தெய்வம் ஏ இடுகாடு வேட்டைக்கார ஏற்றதொரு சுடல தெய்வம் அவர் மையானம் போவாரா ஏ மாண்ட பீடம் திம்பானா அவன் சுடுகாடு போவார் ஏ சுட்ட பீடம் திம்பானா அவன் இடுகாடு போவானா இடுகாடு போவான் இறந்த பீடம் திம்பானா. ஏ அங்கிருந்து பயணம் வான் ஆண்டவன் சுடலத்தை அவர் எந்த எந்த பாத கூடி ஏகுவாரமாயாண்டி ஏ சிங்கம் பத்தை தான் கடந்து களக்காடு ஊற விட்டு சாலை வழி பெரும்பாதை தானே வாரா சுடல தெய்வம். ஏ திருக்கரங்குன்றாம் விட்டு அவர் திருக்கரங்குடியே விட்டு ஏ வருகிற வேளை
அம்மனுக்கு கேட்டுக்க.
அம்மையான உச்சினி மாகாளி ஆதாரி போடுவாரா ஏ தேவியான முப்பிடாதி சந்தன மாரியம்மா வேப்பிலை கையிலெடுப்பார் வீதியில ஆடிடுவார்.
அம்மையான முச்சிமாரி தாலி போடுவாராய் தேவியான முப்பிடாதி சந்தன மாரியம்மாய் பீட கையில நீதி வழியாடுவாளாய்.
ஏ கப்பறைய கையிலடுவார்.
கப்பறையும் கையில் எடுப்பாய்.
ஏ அம்மையான உச்சினி மாகாளி ஏ கழனியில ஆடுவாளா?
அம்மையான உச்சினி மாறி நீல ஆடுவாளாய்.
ஏ ஆடுவாளா அம்பிகையா? அக்கா அதங்க எட்டு பேர் வேலை நல்ல வேலையம்மா, அவ விளையாடும் நேரமம்மா, சமயம் நல்ல சமயமம்மா, சம்மதிச்ச நேரமம்மா.
அக்கா தங்க எட்டு பேரும் வேலை நல்ல வேலையமாய் விளையாடு நேரமாய் சமயம் நல்ல சமயமாய் சம்மதித்த நேரமாய்
ஏ கும்மியதை அடிப்பாளா?
அடிப்பாளாய்.
கும்மியதை அடிப்பாளா?
ஏ கும்மியது அடிப்பாளாய்.
புலவ சத்தம் போடுவாளா?
ஏ குலவசத்தம் ஓடுவாளாய்.
புலவ சத்தம் காதில் கேட்டு காதில் கேட்டு குதித்தோடி வருவார்.
ஏ காதில் கேட்டி காதில் கேட்டி ஏ வருவாளோ
அங்கிருந்து எங்க வருகிறார்கள்? சுடலை மாட உச்சினி மாகாளி அம்பாளோடு தாயும் மகனுமாக வருகிறார்கள். எந்த பாதையாக வருகிறார்கள்? அல்ல திருக்குறங்குடியை விட்டு ஆனா அத்திக்கண் பாதையாகவே எந்த இடத்திற்கு வருகிறார்கள்? அல்ல இரவோடு இரவாக எங்கள் ஆண்டவன் தான் சுடலமாட அண்ணல் அவர் வருகிறார். ஆதாளி போடுவார், அல்ல ரக செய்யுவார். எந்த எந்த பாதை கூடி ஏகி வரும் வருகிறார்கள். தென் திசையை நோக்கி எல்லாம் சிறப்புடனே வாரபோது வள்ளி ஒரு தான் கடந்து கும்பளம் பாடிவிட்டு எந்த எந்த பாதையாக வருகிற சுடலத்தை மருதபுறந்தான் கடந்து சாலை வழி ரோட்டு பாதை, சாலை வழி ரோட்டு பாதை சாலை அவர் வருகிறாரே. அல்ல பண விளதான் கடந்து பாங்குடனே ஏகிவார். பாவர் தோட்டம் நகரத்தில அவ ஊருக்கு வந்தல்லவோ உற்றதொரு சுடலத்தையும் ஊருக்கு வடபுறத்தில் உள்ள நுல காட்டினிலே கட்டில் குளம் மாதிலே கட்டில் குளம் மாதி வாரார சுடலத்தை அந்த குளக்கரையில் நின்றே கொண்டு ஏ அழகு பிள்ளை சுடலை அத்தையும் அழகில் அல்ல சாம்பாரும் அந்த கம்மாடிச்சு பெண்படியோ அவர் ஊருக்கு வந்தார்கள். உற்றார் உறவினர் வந்தல்லவோ அவர்கள் துக்கம் அது விசாரிக்க அப்படியே இருக்கும் போது எங்க ஆண்டவன் தான் சுடல தெய்வம் அந்த பாவர் தோட்டம் தல்லாதிலே அவர் ஏகப்பட்ட அட்டகாசம். அவர் மாட்டிலும் போஷங்க துண்டும் மாறி மாறி போடுவாரா.
ஆசாய் பாட்டெலும்பு செங்கல் தொண்டி மாறி மாறி போடுவாராய்.
ஏ பாலிகள சூலிகள பச்சை புள்ள தாட்சிகளை
பாலிகளை சூழிகளை பச்சை புள்ள தாட்சிகளை
ஏ ஏமத்துல வாரவே
வேறை
ஏமத்துல வார வேறை ஏக அடி அடிவாரா. அந்த மீனாட்சி சேரியில இந்த ஆண்டவன் சுடலத்தை கம்மாடிச்சு பிறந்த ஊர்ல வந்து அட்டகாசம் பண்ணும் போது ஆனா ஊரவர்களை தாய் தகப்பன் பார்த்தார்கள்.
ஆ பண்ணுகின்ற போது பார்த்தார்கள்.
அந்த தன்னுடைய மகளை அழைத்து கொண்டு போனார்கள்.
ஆமம்மா, ஆமா,
அப்படி இருக்கிற போது அழகு சாம்பாருக்கு ஏகப்பட்ட நஷ்டங்கள்.
நஷ்டங்கள்.
என் மாயாண்டி சுடலை அட்டகாசம் பண்றாரு, ஆதாளி போடுறாரு.
ஆமம்மா, ஓடுறாரு.
ஆனா உற்றார் உறவினர்கள் பார்த்தார்கள்.
ஆமா, என்ன
ஏ அப்பா, நீ வடநாட்டுக்கு வடதேசத்துக்கு பிழைப்புக்கு போயிருந்திய,
ஆ போயிருந்தாங்க, என்ன தப்புப்பா பண்ணுன?
எதையாவது களவான்ட்டு வந்துட்டியா?
ஆமா, சொல்லப்பா.
உள்ளதை சொல்லப்பா, ஊர்ல ஒரு ஆள் இருக்க முடியல, ஏதோ பேயோ பிசாசோ வந்திருக்கோ என்னன்னு தெரியல.
நான் இருக்க முடியலப்பா. ஆமாங்க, வெளியே நடமாட முடியல, பூரா கல்லும் கட்டியும் செங்கா துண்டுமா உழுதப்பா.
ஆமா
நீ என்னப்பா நடந்தது அங்க விவரத்தை சொல்லப்பா.
அப்படின்னு உற்றார் உறவினர்கள் கேட்டார்கள்.
ஆமா,
அப்போது அழகு சாம்பார் சொல்றார், ஏ ஐயா, நான் போன இடத்துல பிழைக்க போன இடத்துல என் பிள்ளைய பெண்ணு கேட்டாங்க.
ஆ என்ன சொல்றான்? நான் போன இடத்துல ஆமா ஐயா,
நான் பெண்ணுதாரேன் என்று சுடல மாட சுவாமிகிட்ட சத்தியம் பண்ணி கொடுத்திருந்தேன்.
நான் சத்தியத்தை கொடுத்திருந்தேன்.
ஆனா சத்தியத்தை மதிக்காமல் இரவோடு இரவாக வந்த அண்ணன்
நான் பயந்து போய் ஓடி வந்துட்டேன் அண்ணன்.
என் பொண்டாட்டி பேச்ச கேட்டு நான் வந்த என் பிள்ளைகளை இழந்த, இப்போ அட்டகாசம் தாங்க முடியல.
ஆமா அண்ணன், ஆமா அண்ணன், தாங்க முடியலையே அண்ணன்.
அப்படியானா குறி கேட்கணும்.
ஆமா, குடி கேட்கணும், கோடாங்கிய பார்க்கணும்.
எங்க போய் பார்க்கணும்?
நான் எங்க போய் கோடாங்கி இருக்காரு பார்க்கணும்.
நம்ம ராதபுர நகரத்தில் குறி கேட்க வேணும் என்று மேலே தெருவாதிலே வடக்கு நல்ல வீடாதிலே சிதம்பரம் பிள்ளையிடம் சென்று போய் கேட்க வேணும் என்றும் வந்த அண்ணன் தம்பி, என்றும் வந்த அண்ணன் தம்பி ஏகி அவர் வருகிறார்கள்.
மென்றே இலை இலை இலாய் வேணாய் அண்ணன் தம்பி அரே.
வருகின்றாரே.
ராதாபுரத்திலே வடக்கு தெருவிலே வீற்றிருக்கக்கூடிய சிதம்பரம் பிள்ளை இடத்திலே வந்து, ஐயா இப்படி வடநாட்டுக்கு வேலைக்கு போயிருந்தோம், போன இடத்திலிருந்து ஆனா ஊருக்கு வந்ததிலிருந்து ரொம்ப அநியாயம் அட்டகாசம் தாங்க முடியல,
ஆமம்மா இடத்திலே வந்து என்ன ஆ போயிருந்தோம் ஐயா. இருந்து தாங்க முடியலை ஐயா.
நீங்க பார்த்து சொல்லுங்க.
சொல்லுங்களேன் ஐயா.
அப்படி கேட்கும் போது ஆனா பாவார் தோட்டம் அழகு சாம்பாரும் பெருமாள் கோயில் ஐயர் ரங்கசாமி ஐயரும்
கேட்கின்ற பொழுது ஆமம்மா ரங்கசாமி ஐயரும்
ஒவ்வொருத்தர்ட்டையா சோசியம் கேட்கிறாங்க.
ஆமா கேட்கின்ற பொழுது
அப்படி கேட்கிற போது சோசியம் பார்த்து சொல்லக்கூடிய நேரத்தில் அம்பா சமுத்திரையின் ஆண்டவன் சுடலை எப்படி நிற்கிறார்?
நேரத்தில் பக்கத்துல வந்து எப்படி நிற்கின்றார்?
அவர் பூனை போல உலாவுகிறார், புலி பாய்ச்சல் பாயுகிறார்,
பூனை போல விளாவுகிறாள், புலி பாய்ச்சல் பாயுகிறாள்,
யானை போல அலறுகிறார், பன்றி போல உருமுகிறார்.
எம யானை போல அலறுகிறாள், பன்றி போல உருமுகிறாள்.
ஏ ஆகாய மார்க்கமாக
மாகே
ஆகாய மார்க்கமாக நம்ம ஆண்டவன் சுடலத்தை ஐயம்மை போட்டு பார்க்குகிறார், எங்க மாயாண்டி நிற்கிறார்.
மாகே
ஏ வீச்சர் வகையும்
எங்க வந்த
வேந்தனவன் நிற்கின்ற யார் அதட்டுறடே? ஏ ஒத்த அருவா கையில் எடுத்து ஏ உத்ததோரு சுடலத்தையும் தலையாதில கொல்லாவோடி யான பேச்சு மகன், ஏ பேச்சு மகன் பேயாண்டி அப்படியே வீச்சர் வகையும் அணிக்கா.
உள்ளத உள்ளபடி சொல்லு. ஆமா ஆமா, பக்கத்துல வந்து ஜோஜம்மா இடத்துல வந்து நிக்காரு.
ஆமா,
ஐயா ஆஹா எப்பா யாருடி பக்கத்துல வந்து நிக்க, நீ யாரப்பா?
போடு போடணும்னு. என்ன யாரு? ஏன் அம்பா நம்ம தடுத்து சொல்லலப்பா.
ஆங்கார சுடலை யாருப்பா போல?
ஆமா, ஆங்கார சொல்ல ஏங்கிற தப்பு பண்ணிட்டு வந்துட்டான் நப்பா.
ஐயா அப்பா.
ஆமா,
ஆமா, நான் எவனாவது என்கிட்ட வம்புக்கு வந்தா நான் விட மாட்டேன்.
நான் சும்மா செவனின்னு இருந்தவனை உசுப்பேத்தி விட்டுட்டியா அப்பா.
ஐயா சுடல ஆதாளி போடாத, உனக்கு என்ன வேணும்பா?
என்ன ஏன்னா எனக்கு வேணும் வேணும், எனக்கு ஊட்டு ஊட்டு வேணும்.
போட வேணுங்க.
ஆமா, எனக்கு நிலையம் போட்டு ஊட்டு போட கொடுத்தேன். ஆனா உன்னைய சும்மா விடுவேன்,
ஏ ஐயா இல்ல
இல்லன்னா
இல்லைன்னா உன் ஈர கொலைய புடிங்கிருவேன்.
அப்படியா?
சரிதான்.
ஆமா, என்னைய சும்மா கடந்தவன என்னைய நோண்டிட்டியா அப்பா.
ஏ சுப்பா,
ஏ ஐயா மாடன் சுடலை ஆதாளி போடுவதை பார்த்து சிதம்பரம்ல சொல்றார், எப்பா குடிகார தேவதை அம்பாசமுத்திரம் சுடல், எப்ப அறுபத்தோரு கூட்டத்துல இவன் ஆங்காரமான சுடல் இல்ல, உன்கிட்ட நிலையம் கேட்கானப்பா, கொடை கொடுக்காம விடமாட்டான் போல் இருக்க ஐயா.
என்ன என்னப்பா தேவதேப்பா? ஆமாப்பா, ஆமா ஆமா, கேட்டா குடு, விட மாட்டேன் உன்னிய. ஆ
ஆனா நீ கொடை கொடுத்தேன்னு வச்சுக்கோ, உன் குடும்பத்தை நல்லா தலைக்க வைப்பாருப்பா.
சரி, தலைக்க வைப்பேன், தலந்தோங்கி வைப்பேன்.
ஏ ஐயா சரிதான்பா.
ஆமா, என்ன?
பகவானே, நான் கொடை கொடுக்கறத பத்தி பரவாயில்ல, இந்த சுடலையை எங்கிருந்து எடுத்துட்டு வரணும், எங்கன போடணும் அப்படிங்கிறது எனக்கு தெரியாதே.
சரி, இப்ப என்ன? எங்க இருந்து போடணும்? ஆமா, என் இடத்துல நீ மண் எடுத்துட்டு வந்திருப்பா.
அப்படியாப்பா?
ஆமா
ஆ, அங்க ஆலயத்துல போய் சன்னிதானத்துல போய் எடுக்கணும்பா.
ஆமா, என் ஆலயத்துல இருந்து குடிமண்ணு எடுத்துட்டு வா.
சரி.
உன் பின்னால வந்து நான் வந்து இன்ன இடத்துல போடுன்னு உன் இடத்துல வாங்கிட்டேன் நச்சுன்னு நான் நின்னு சொல்லுவேன்.
ஆ, நச்சுன்னு நின்னா சிக்குன்னு போட்டுற வேண்டியதா.
நச்சுன்னு நின்னு உன் மேல அருள் வந்து நான் சொல்லுவேன்.
சரிதா.
அந்த இடத்துல வந்து எனக்கு நிலையத்தை போட்டுரு.
ஆ சரிதா.
ஆமா,
சிதம்பர பிள்ளை வாழ் ஒன்றாக அழைத்து சென்று எங்கே போய் பிடிமண் எடுக்கப் போகிறார்கள்?
அழைத்து சென்று எங்கம்மா போறார்?
அல்லே அம்பா சமுத்திரம் போய் அல்லவோ பாலாமட கங்காணியிடம், ஏ கங்காணியிடம் அதிலே நீங்க மன்னிப்பு கேட்க வேணும். நாலார் உடைய சாஸ்தாவோட அந்த சாத்தாங்கோயில் போயல்லவோ ஏ சுடலம் மாட சுவாமியிடம் பிடி மண்ணு எடுத்து வந்து பாவார் தோட்டம் தன்னாதிலை அந்த கட்டில் நல்ல குளமாதிலை ஐயா குளத்தால் அல்ல கரையாதில்ல, குளத்தால் அல்ல கரையாதில்ல, சுடலைக்கு நிலையம் அதை போட வேணும். அல்லை அப்படியே நல்லதென்று அழகுடைய கொல்லைமார்கள் அந்த சிதம்பரம் பிள்ளையுடைய சொல்லை கேட்டு அழகு சாம்பார் அவருடைய சொற்கார சுவக்காரர்கள்
ஆமாய்
ஆமா, எல்லாரும் சேர்ந்து.
ஒன்றாக சேர்ந்து எங்க வருகிறார்கள்?
ஆமா, எங்க வருகின்றார்?
ஆனா அம்பா சமுத்திரத்திலே வந்து சாஸ்தாங்கோயில் இருக்கக்கூடிய சுடலை மாட சுவாமியுடைய அவருடைய பிடிமண் எடுத்துக்கொண்டு வந்து இந்த பாவார் தோட்டத்திலே கட்டில் குளக்கரையிலே வந்து மறுகால் பக்கத்திலே இந்த மாடன் சுடலைக்கு நேர்ந்து நிலையம் போட்டு ஆண்டவனுக்கு கொடை விழாவை நடத்தி பொங்கி பொறித்து படப்பு போட்டு பூஜை பலிகள் எல்லாம் கொடுத்து அப்படி வணங்கி வரக்கூடிய நாளையில் அப்படியே வணங்கி வரும் நாளையில ஆண்டவன் தான் சுடலத்தையோ கும்பிட்ட பேர்களுக்கு குறையில்லாமல் காத்து வந்த வணங்குகின்ற மக்களை வாழ வைத்து காத்துவார்.
ஆமாம்மா, ஆமா, எடுத்து கொண்டு வந்து ஆமா கரையில வந்து மறுகால் பக்கத்திலே நிலையம் போட்டு நடத்தி கொடுத்து நாளையிலம்மா
காத்து வரும் நாளையில் காத்து வரும் நாளையில் என்ன என்ன நடக்குதான.
காத்து வரும் நாளையில காத்து வரும் நாளையில என்ன என்ன நடக்குதானால்.
இப்படியாக சிறப்பாக கொடை நடத்தி பாவார் தோட்டம் சுடலை மாட சுவாமிக்கு கொடை நடந்து வரும் சமயத்தில் இந்த பாரெல்லாம் யாரை பெற்ற இந்த பண்ணையார் குலமா நன்னகரத்தில் யார் யாரெல்லாம் ஆண்டு வருகின்றார்?
ஆமம்மா, சமயத்தில் ஆந்தாதி பெற்ற நன்னகரத்தில் யார் யாரெல்லாம் அங்கு ஆண்டு வருகின்றார்?
ஆலாலம யாதவர் குல சமுதாய பெருமக்கள் சிறப்பாக ஆண்டு வரக்கூடிய நாளையில் பாவார் தோட்டத்தை சுடலமாட சுவாமிக்கு கொடை விழா நடக்க வேணும் அல்லவா?
அவர் மக்கள் நாளையில் சுவாமிக்கு ஆமா கொடை நடக்கணும். நம்ம நியாமசம் போட்டாச்சு, அப்பனை கொண்டு இங்க வந்து போட்டாச்சு, இப்படி கொண்டு எடுத்து எப்படியாவது கொடைய கொடுக்கணும்.
சரி, நிலையம் போட்டு கொடை சரிதா? ஆமா
ஆமா, இருந்தாலும் மூணு கொடை தோய்ந்து கொடுக்கணும்ல.
ஆமண்ணே.
ஆ
அப்படி இருக்க சுடலை சாம்பான் அவருடைய மகனுக்கு இந்த பண்ணையார் குலத்திலிருந்து சுகம் இல்லாமல் ஆனது.
மகனுக்கு ஆ எனது ஆ
ஆபா சுகமில்லாமல் இருக்கக்கூடிய நேரத்தில் பாவார் தோட்டம் சுடலமாட சுவாமி கோவிலுக்கு சென்று கொடை வார்க்க போனார்கள்.
நேரத்தில் ஆ சென்று போனாங்க.
போனவங்க சுடலை ஆடுகின்ற சுவாமி கொண்டாடிட்ட போய், ஐயா என் பிள்ளைக்கு நல்ல குணமாகட்டும்
போய் என்ன ஆ விபூதி பூசுங்க ஐயா.
அப்படின்னு சுவாமி காலில் விழுந்து பண்ணி கேட்டாங்க.
ஆமா, என்ன குத்தம் வந்தா சொல்லுங்க ஐயான்னு காலில் கேட்டாங்க.
உடனே அந்த ஆண்டவன் சுடலை சொல்றாரு, அப்பா உன் பிள்ளைக்கு நல்லபடியாக நான் நல்லா வச்சு தரேன் ஐயா.
என்ன சொல்றார்? என்ன நான் நானாச்சு பொறுப்பு ஐயா.
ஆனால் உன் பிள்ளைக்கு நல்ல குணமானால் எனக்கு ஒரு கிடாயும் ஒரு பானையும் வைப்பியப்பா.
என்ன ஆ ஏ அப்பா, ஒரு கிடா தானே, ஒரு கிடா ஒரு பானை.
ஆ ஒரு கிடாக்கு ரெண்டு கிடா தாரேன்ட்டாரு.
ஆமா, ஒரு கிடாய்க்கும் ஒரு படி பச்சரிசிக்கும் இன்னும் இவ்வளவா நான் இல்லாம இருக்கேன்.
அதானே என் பிள்ளை உயிரை நீங்க காப்பாத்தி தரணும் சுவாமி.
அவன் ஆயிரம் காலத்து பயிரியா, அவனை காப்பாத்தி நான் உனக்கு எத்தனை நான் கிடானாலும் செய்தாம்ட்டார்.
சரிதான்.
போடு அருவாள.
அப்படி நேர்ந்து திருநீரை கொடுத்த உடனே இந்த ஐயா சுடலை மாட சுவாமியுடைய திருநீர் பட்ட உடனே தீராத நோயெல்லாம் பறந்து போயிரும்.
ஆ கொடுத்த உடனே அவரு பட்ட உடனே ஆமா பத்மமா பறந்து போச்சு.
மாறாத வஞ்சன பிடிகளெல்லாம் இந்த மாயாண்டியுடைய வஞ்சனத்தால தீர்ந்து விடும் அல்லவா?
ஆமா, வஞ்சனம் புண்ணியமெல்லாம் போயிட்டு.
ஆமா, சுடலை சாம்பார் மகனுக்கு குணமாகிவிட்ட காரணத்தினால் ஒன்றுக்கு இரண்டு கிடா தருகிறேன் என்று சாமி சொன்னபடி மகனுக்கு குணமாகிவிட்டது.
ஆ என்ன காரணத்தினால் ஆ ஆகுணமாகிவிட்டது.
ஆகையினால் கொடை கோவிலுக்கு கொடை விழா வரும், நாம கிடாய் பிடித்து விட வேண்டாம் என்று சுடலை சாம்பார் அவர்கள் எங்கு வருகிறார்?
ஆ ஆவிட வேண்டும் என்று எங்கம் வருகின்றார்?
மூணு பணத்திற்கு ஒரு கிடா, இரண்டு பணத்துக்கு ஒரு கிடா.
ஒரு கிடா. ஏ அப்பா, மூணு பணத்துக்கு ரெண்டு பணத்துக்கு ஒரு கிடா.
அந்த காலத்துல அஞ்சு பணம் நாலு பணம் மூணு பணத்துக்கு தான் ஆடு வாங்கினேன், கிடாய் வாங்கினேன், கோயிலுக்கு விட்டேன், சாமி கும்பிட்டேன்.
இப்ப அஞ்சு கிலோ இருந்தாக்க ஐயாயிரம் ரூபா போச்சு போ.
ஆமா சரிதான்.
ஒரு கிலோவுக்கு ஆயிரம் ரூபாங்க. அந்த அப்ப இந்த தோலும் ஆயிரம் தான்.
ஒரு கிலோ கத்தரிக்காவே இருபத்தஞ்சு ரூபா நாற்பது ரூபா இருக்கும்போது ஆட்டுக்கறி விலை எப்படி போகும்?
அதான் முந்நூறு ரூபாய்க்கு போயிட்டா கிலோ.
சரிதான்
அதை எல்லாரும் திங்காதவங்களா தின்னா அப்படித்தான் போவோம்.
சரிதான் ஐயா.
ஆ
அப்படி அப்படி கிடாய் வாங்க வேணும் என்று எங்க வருகிறார்கள்?
வேணுமே என்று எங்க வருகின்றார்?
இந்த பண்ணையார் நகரதில் ஐயா தேவேந்திர கோனாரும் அவர் ஆட்டு நல்ல கிடைக்கு போய், ஏ ஐயாவே கோனார் ஐயா, அந்த பாவார் தோட்டம் சுவாமிக்கு தான் ஐயா கோயில் கூட வருகோதையா,
ஓட் ஓட் ஓட்
எனக்கு இரண்டு கிடா வேணும் ஐயா
ஓடு தக்க தக்க தக்க.
அல்ல என்று சொல்லி சாம்பாரும் நல்ல இரண்டு நல்ல கிடாய்களுக்கும் அவர் இரண்டு நல்ல கிடாய்களுக்கும் அதற்கு தக்க பணம் தான் கொடுத்தார். தேவேந்திர கோனார் இடத்துல வந்து ரெண்டு கிடாய்க்கு உரிய பணத்தை கொடுத்து விட்டு, ஐயா ஒரு ஆறு மாசம் இருக்கு கோயில் குடைக்கு,
கொடுத்து விட்டு என்ன அது வரைக்கும் இந்த கிட உங்க ஆட்டோட நிக்கட்டும், நீங்க தான் ஏன் பொறுப்பு, பாதுகாவலா பாத்துக்காங்க.
டிக்கெட் அதை பாதுகாவலா பாத்துக்கோங்க.
கொடை அன்னைக்கு நான் வந்து சாயந்தரம் புடிச்சுக்கிட்டுதேன்.
அப்படியாப்பா, சரி நிக்கட்டும் பரவாயில்ல.
ஆமா சரி.
அப்படியே ஆறு மாசத்துக்கு முன்னால பைசாவை கொடுத்துட்டு அந்த கிடாய நம்ம தெய்வேந்திர கோனார்கிட்ட நிக்கட்டும்னு சொல்லிட்டு போயிட்டார்.
ஆ ஆமா, தெய்வமா நிக்கட்டும்னு.
சரிதான்.
சரி.
அந்த சுடலையான சாம்பார் சென்ற பின்னால் ஆறு மாசமாக அந்த கிடாயை எப்படி வளர்க்கிறாங்க?
அவரு சென்று பின்னால் எப்படி அம்மா?
நல்லா வளர்த்தார் தெய்வேந்திர கோனார்.
ஆ அவரு நல்லா வளர்த்தாரு கோயிலுக்குடான்னு
சாமி ஆமா, கோயிலுக்குள்ளதெல்லாம் பொறுப்பா வளர்த்தாரு.
பொறுப்பா வளர்த்துட்டாரு.
அப்படி வளர்த்து வரும்போது தெய்வேந்திர கோனார் அவர் கூட பக்கத்துல சேர்ந்தார் பலவேஷ கோனாரும்.
ஆமம்மா ஆமம்மா.
ரெண்டு பேர் சேர்ந்து பார்த்தாங்க, கோயிலுக்கிடாலாம் நல்லா கொழுப்பா வளர்ந்துருச்சு.
சரி. ஏ இது நம்ம கிடா, நம்ம கிட்ட நிக்க கிடாயோட இது தாண்டி நல்ல பெருசா இருக்கு.
ஆமா, ரெண்டு பணத்துக்கு வாங்கினது ஏழு பணத்துக்கு விலை போச்சான்.
இதோ ஒரு வழி பண்ணணும்டான்னு நினைச்சிட்டாங்க.
ஏண்டா அடுத்தவன் உள்ளதுடா இருந்தானே, நாம கொடுத்தது தானே, நாம இதை வித்துற வேண்டியதுதான்.
ஓ எத்தனை இருந்தா என்ன? ஆமா, வித்திர வேண்டியதான் செலவு பண்ணிட வேண்டிய இவருக்கும் துன்பம் வந்து சேரணும்ல.
சரிதா?
ஆமா,
ஏன் இந்த மாயாண்டி சுடலை நினைக்காரு, இந்த வம்சத்துக்கு போகணும்னு ஆசைப்படுறாரு ஐயா.
அவர் அங்க இருந்து இங்க குதிச்சிடணும்னு நினைக்காரு.
அவர் ஆசைப்பட்டாருன்னா யாராலையும் தடுக்க முடியாது இல்லையா?
ஆமா
ஆனா விதி வழி மதி செல்லும் அல்லவா?
ஆமா, தொட்டவர் வட்டவரெல்லாம் ஒட்டிக்கிட்டு போகணும்னுங்காரு.
ஏழு பணத்துக்கு வித்து விட்டார்கள்.
அவங்க ஏழு பணத்துக்கு வித்துட்டாங்க.
ஆனா பாவார் தோட்டத்திலிருந்து இந்த அம்பா சமுத்திரம் சுடலமாட சுவாமிக்கு கொடை விழா நடக்க போகும்போது பிடிச்சு விட்டார்ல ஆறு மாசத்துக்கு முன்னால, அந்த கிடாயை கேட்க வர்றாரு.
ஆமம்மா, நடக்க போகின்ற பொழுது ஆமா ஆமா, அவங்க வந்து கேட்க வராங்க, ஐயா எங்க கொடை போட்டாச்சு, நாங்க புடிச்சு விட்ட கிடாய தாங்க ஐயான்னு கேட்க வராங்க.
ஆ தெய்வேந்திர கோனார் இடத்துல வந்து கேட்கும் போது இவர் தான் தாரம்பா அப்படின்னா சொல்லியிருக்கலாம்.
கேட்கின்ற பொழுது ஆ சொல்லிடலாம்.
அவர் ஒண்ணுமே சொல்லல. என்ன சொல்றாரு தெரியுமா?
என்ன சொன்னாரு?
டேய், ஆறு மாசத்துக்கு முன்னால பிடிச்சு விட்டுட்டு போனேன்னு சொல்றிய, யார் நம்ப முடியும்?
ஏய், யார் நம்ம எந்த ஆட்டோட போச்சோ எங்க போச்சோ தெரியல, நரி கண்டு தின்னுட்டு போயிட்டோ என்னமானு இவரு என்னத்தையாவது ஒரு புழு புழுக்க பாக்காரு.
எப்பா உன் ஆட்டை காணல ஆறு மாசம் ஆச்சு, நானும் இன்னைக்கு சொல்லணும் நாளைக்கு சொல்லணும்னு நினைச்சேன், சொல்லவே முடியலப்பா.
நல்ல மனுஷர் இல்ல. ஏதோ ஒரு நாலு நாள் கழிச்சு சொல்லி இருக்கணும், ஒரு வாரம் கழிச்சு சொல்லி இருக்கணும்.
இல்ல ரெண்டு மாசம் கழிச்சா சொல்லலாம்.
எல்லாம் இவர் ஆறு மாதமும் சொல்லாம வச்சுக்கிட்டு இருந்து
அவர் கேட்ட பின்னால் உன்னுடைய ஆடு தொலைஞ்சு போச்சுப்பா.
நான் சொல்லணுமோன்னு நினைச்சு இருந்த நப்பா அயத்து போன நப்பான்னு சொன்னா என்ன அர்த்தம் ஐயா?
சரிதான். இப்படி சொன்ன உடனே பார்த்தார் அந்த சுடலை சாம்பார்.
என்ன? ஆமம்மா,
நாம என்ன செய்வது, இன்னைக்கு போய் எங்க வாங்குறது,
எங்க போய்கிடா வாங்குறது?
நாளைக்கு வெள்ளிக்கிழமை மத்தியான கொடைக்கு வெட்டணுமே.
அது மத்தியானம் உடைக்கு வெட்டணுமே.
உடனே சாமி கொண்டாடி இடத்துக்கு வர்றார்.
ஆமம்மா,
வந்து சாமி ஆடிக்கொண்டிருக்கிற சுடலமாட சுவாமி கொண்டாடி கோமரத்தாடி காலில் விழுந்துட்டாரு.
ஆமா, விழுந்து கேட்காரு, அப்பா உனக்கு விட்ட கிடாய் எங்கேயோ போயிட்டுன்னு சொல்றாங்களா அப்பா?
நான் என்ன செய்யட்டும் ஐயா, என் சுடல
ஏன் சொல்லல, உனக்கு இன்னைக்கு நான் போடக்கூடிய பலி போட முடியலையே அப்பா.
அப்படின்னு கண்ணீர் விடுகிறார்.
ஆமா, என்ன கவலைப்படாத, கண்ணீர் தொட மகனே நான் இருக்க பயன் ஏன் அப்படின்னு சொல்லிட்டார்.
ஏம்பா நீ ஏம்பா கவலைப்படுகிற? ஆ ரெண்டு கிடாய்க்கு பதினாலு கிடாய் நான் வாங்குவேன்
நீ உம்பாட்ட ஜெவனி நீ இருப்பா, நீ எனக்கு பொங்கலும் விட வேண்டாம் கிடாயும் வெட்ட வேண்டாம், நான் பார்க்க வேண்டிய வழியா பார்த்துக்கிடுது அப்படின்னுட்டார்.
சரிதா அப்படின்னுட்டாரு இந்த சுடலமான சுவாமி.
ஆ என்ன?
அதோட விட்டாரா? ஐயா ஒரு ஆட்டை சாப்பிடக்கூடிய ஒன்பது ஆட்டை வாங்க வர்றாரு.
ஓ ஆமா, வாராருலா, வட்டிய வட்டிக்கு போட்டிருக்காருல.
சரிதான்.
ஆமா, டபுள் வட்டிய வாங்கணும்ல.
எப்படி வருகிறார்?
எப்படி அம்மா?
ஏ ஆண்டவன் சுடல தெய்வம் எங்க ஆண்டி நல்ல மாயாண்டி பாவார் தோட்டம் விட்டல்லவோ பாய்ந்து வர சுடலை தெய்வம் எந்த எந்த இடமாதார்கி ஏகி வர சுடலை மாடு இந்த பண்ணையார் உள்ள நகரத்தில தேவேந்திர கோணார் ஆட்டுக்கிடையில் ஏ தெய்வேந்திர கோணார் அவரோடு சேர்ந்ததோரி வரவேஷ கோணாரும் அவர் ஆட்டு கடையில் இருக்கும் போது ஏ ஆண்டவன் சுடலம்மாட அவர் அர்த்த சாம வேளையில ஏ புளிய போல வந்தல்லவோ நான்கு ஆட்டை கடிக்குகிறார்.
நாலாட்ட
ஏ சிங்கம் போல வந்தல்ல மீறி நான்கு ஆட்டை கடிக்குகிறார்.
ஓடியா ஓடியா அங்க வா.
பல பல ரூபத்தை எடுக்கிற மாயாண்டி சுடலை யார போல சிங்கம் போல கரடி போல புலி போல நானாங்கு பதினாறு ஆடுகளை கடிச்சு கொதறிட்டார்.
ஆமா, அவுளி போல சரியா போச்சு.
ஐயா ஈனமுத்து கோனார் மட்டும் வீட்டுல இருந்து காலையில போறாரு.
ஓ போறாரு, ஆட்டுக்கடைக்கு போறாரு.
போல நாலு திசைகளையும் ஆடுகள் அங்கங்கவே விழுந்து கிடக்கு.
ஆ என்னன்னு தெரியவில்லை.
ஏ நைட்ல என்ன பண்ணீங்க?
ஏன் நான் ஆணுங்களெல்லாம் தூங்கிட்டோமே.
அவருடைய கம்ப கொண்டு தட்டுகிறார்.
ஆமம்மா, காலங்குகின்றார்.
இவர்கள் கலங்குகிறார்கள். ஐயையோ, யார் செய்த மோசமோ தெரியவில்லையே.
தெரியவில்லை, நாங்களும் கண்ணை தந்து தூங்கிட்டோமே.
அப்படி என்று படுத்து தூங்கி கொண்டிருந்தவரிடத்தில் சொன்னார்கள்.
ஆமம்மா, விடவில்லை.
அதோடு விட்டாரா இந்த ஆண்டவன் சுடல ஆதாளி போடுகிறார்,
ஆமா,
அதாளி போடுகிறாள், அல்லறையும் செய்யுகிறாள்.
அல்லறேய செய்யுகிறார். ஏ அல்லற சில்லற செய்யும் போது மறுநாளை காலையில ஏ ஈனமுத்து கோனாருடைய
அல்லற சில்லற செய்யும் போதே மறுநாள் காலையிலே முத்து கொணருடை
போடு, கை தூக்கி போடு.
கடைக்கு நல்ல போய் எல்லாவோ ஏ ஆண்டவன் தான் சுடலமாட இவ அல்லற சில்லற பண்ணுவாரா?
கடைக்கு நல்ல போய் எல்லாம் போய் ஆண்ட வந்த சுடலை மாடை அல்லற சில்லற பண்ணுவாராய்.
அப்படிதான்.
ஏ அல்லற சில்லற செய்யும் போது அறிந்தார்கள் கோங்கமார்கள்.
அல்லற சில்லற செய்யும் போதே அறிந்தார்கள் கோங்கமார்கள்.
ஏன் நேர்ந்து நல்ல நிலையமிட நிச்சயமாய் குடை குடைக்க
ஹே நேர்ந்த நல்ல நிலையமைத்தாய், நிச்சயமா குடை குடைக்க
குடை குடைக்க வேணும் என்று
குடை குடைக்க வேணும் என்று வருகிறார்கள் கோங்கமார்கள்.
வருகிறார்கள் கோங்கமார்கள். பாவார் தோட்டம் தன்னாதீல சுடலை மாட சுவாமிக்குத்தான் ஏ எட்டாம் கொடை நடக்கும் போது மன்னிப்பு கேட்பதற்கு
பல தோட்டம் தன்னதில சுடல மாட சுவாமிக்கு தான் எட்டாம் குடை நடக்கும் போது மன்னி போய் கேட்பதற்கு வருகிறார்கள் கோங்கமார்கள்.
வருகிறார்கள் கோங்கமார்கள். நாங்க செய்தது தப்பு ஐயா,
நாங்க செய்த தப்பு ஐயா,
ஐயா,
மன்னிப்பு வேணும் ஐயா.
மன்னிப்பு கேட்க உனக்கு
மன்னி போய் வேணும் ஐயா.
மன்னிப்பு கேட்கும் போது
மன்னி போய் கேட்கும் போது
கோயில் அல்ல பூஜாரி
கோயில் நல்ல பூஜாரி நாதாளி போடுவாரை.
ஆதாளி போடுவாரா? உங்களுக்கு மன்னிப்பு கிடையாதப்பா,
ஹே மன்னி போய்
கொன்னுருவேன்.
உங்களை நல்ல மாதிரி வாழ வைப்பேன்.
கிடையாத பாய், நல்ல மாதிரி வாழ வைப்பேன்.
ஊருக்கு மேல் திசையில் ஏ கண்ணி நல்ல திசையாதையில ஏ மறுகாலுக்கு தென்புறத்தில்
ஒரு மேல் திசையில் கண்ணி நல்ல திசையதிலை மறுகால்க்கு தென்புறத்தில் நேர்ந்து நல்ல நிலையம் போட்டி நிச்சயமா குடை கொடுத்தாய்.
நேர்ந்து நல்ல நிலையம் போட்டு நிச்சயமாய் விடை கொடுத்து ஏ பொங்கி பறித்து பழப்பு ஏற்றி எனக்கு பூஜை பலி கொடுப்பீரானால் உங்களை பாலாக பொங்க வைப்பேன்.
பொங்கி பறிப்பு படுத்து பேட்டி பூஜை பலியும் கொடுப்பேன் நானே. பாலாக பொங்க வைப்பேன், பட்டி நல்ல பெருக வைப்பேன்.
ஏ பட்டி நல்ல பெருக வைப்பேன். என்று வந்த என்று வந்த சுடல தெய்வம் சுடல தெய்வம் ஏக சத்தம் ஏக சத்தம்
சுடல தெய்வாய் சுடல தெய்வாய் போடு வராய்.
என்று வந்த என்று வந்த சுடல தெய்வம் அவனே ஏகசத்தம் ஏகசத்தம் போடு வாரா.
ஏ சுடல தெய்வம்.
ஊருக்கு மேல்புறத்தில் குளக்கரையிலும் மறுகால் தலை பக்கத்தில கன்னி மூலையில இந்த ஆண்டவன் சுடலை மாடன் முண்டசாமிக்கு நேர்ந்து நிலையமிட்டு நிச்சயமாக கொடை கொடுப்பீரானால் உங்களுக்கு எந்த குறையும் வராது.
ஆமம்மா, அவக்கத்தில தண்ணி மூளையில இந்த முண்ட சுவாமிக்கு ஆனால் வராது,
தவம் இருந்து மக்களை நான் பாதுகாப்பேனப்பா.
பாதுகாத்து தருவேன் அப்பா.
பாலிகளை சூலிகளை பச்சைப்பிள்ளத்தாட்சிகளை
எனக்கு எதுக்க வந்தாலும் நல்ல மொழியாக நான் வைப்பேன் அப்பா,
எந்த பாதகம் இல்லாமல் நான் காத்து வைப்பேனப்பா.
காத்து வைப்பேன் அப்பா.
ஆதாளி போட்ட அல்லற சில்லற செய்தார்.
ஆமம்மா,
குடும்பத்தாரும் ஊர் மக்களும் ஒன்றாக சேர்ந்து ஆண்டவனுக்கு நேர்ந்து நிலையம் போட்டு நிச்சயமாக குடை கொடுக்க குடை கொடுக்கின்ற மக்களை எப்படி என் ஆண்டவன் சுடலை முண்டசுவாமி பேச்சு மகன் பேயாண்டு சுடலை காத்து வருகிறார்.
சேர்ந்து கொடை கொடுக்க எப்படி எப்படி காத்து வருகின்றார்?
அல்லே முள்ளில் நல்லா முறிந்திடாமல் பொறித ஒப்புவாடிடாம் வேற வீண வந்திடாமல் வேலி கட்டி காத்துவார.
நாமல் வாடிடாமல் வந்திடாமல் காத்து வராய் வரை மக்களையும் வராய் ஏகி வராய் ஆடி மாறி நோய் வராய் யோய் வராய்
அன்று முதல் இன்று வரை வணங்குகின்ற மக்களையும் வாழ வைத்து காத்துவார. கும்பிட்ட பேர்களுக்கு குறைவில்லாமல் காத்துவார. தாயான உச்சினி மகாளி முப்பிடாதி சந்தனமாரி தாயாரும் தலைமகளும் தானே அவர் காத்துவார. வாழ்ந்து வரும் மக்களையும் வழிகாட்டி நடத்துவார. சுடலை மாட சுவாமி அவர், சுடலை மாட சுவாமி அவர் சுடலை காத்துவார்.
சுவாமியாவே வராய்.
வணங்குகின்ற மக்களுக்கு ஏதொரு குறையில்லாமல் சொல்லி வரம் கொடுத்து சுடலை மாட சுவாமி என்றென்றைக்கும் மக்களை மங்களமாக காத்து வருகிறார்.
யாமம்மா.